அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் நம்ம எது தொடர்பாக பார்க்க போகிறோம்னா, சிற்றிலக்கியம் அப்படின்ற பொருண்மையில் நம்ம காணொலியை தொடர்ச்சியாக இப்போ பதிவிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சிற்றிலக்கிய வகைமை தான் உலா அப்படின்ற சிற்றிலக்கிய வகைமை. உலா தொடர்பான தகவலை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம UGC net Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலாவிற்கான ஒரு வரையறை நம்மளுக்கு உலா இலக்கியம் தொடர்பாகவே பல்வேறு விதமான அந்த வரையறைகளை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். உலா அப்படின்னு சொன்னாவே ஊர் சுற்றிட்டு வர்றது, பவனி வர்றது அப்படின்ற ஒரு கருத்தாக்கம் நமக்குள்ளே இருக்கும். ஆனால் இருந்தாலும் இலக்கிய வரலாறுகள் சொல்லக்கூடிய செய்திகளாகட்டும், இலக்கண நூல்கள் எவ்வாறு உலா குறித்த ஒரு கட்டமைப்பை முன்னாடியே வச்சிருந்தாங்க அப்படின்றது எல்லாமே இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். அப்போ ஒரு அரசனோ கடவுளோ அல்லது சிறப்பு மிக்க தலைவனோ, ஒரு அரசனாக இருக்கலாம், இல்லை ஒரு கடவுளாக இருக்கலாம், இல்லை ஒரு தலைவன் அப்படின்ற கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு நபர், இவங்க என்ன பண்ணலாம்னா யானை, குதிரை, தேர் இதில் ஏதாவது ஒன்றுத்துல ஏறி நகரினுடைய வீதிகளில் மக்களுடைய புடை சூழ உலா வரும்போது அந்த வரக்கூடிய அந்த தலைவனையோ இல்லை அரசனையோ இல்லை கடவுளையோ அவன் மீது 7 பருவ பெண்கள் வந்து கண்டு காதல் கொள்வதை பாடக்கூடியதான் இந்த உலா இலக்கியம். அப்போ உலா அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு அரசனோ கடவுளோ சிறப்பு வாய்ந்த ஒரு தலைவனோ அவன் வந்து யானை, குதிரை, தேர் இந்த ஊர்திகளில் வரலாம். அப்படி ஏறி வரும்போது அந்த நகரனுடைய வீதிகளில் தலைவன் வரக்கூடிய சூழல்ல மக்கள் வந்து புடை சூழ வந்து அப்படி வரக்கூடிய அந்த மன்னனையோ இல்லை அரசனையோ கடவுளையோ பார்க்கக்கூடிய அந்த 7 பருவ பெண்கள் வந்து கண்டு காதல் வயப்படக்கூடிய ஒரு சூழலை பாடக்கூடியதான் உலா. உலா அப்படின்ற பெயர் ஏன் வச்சாங்க அப்படின்னா, பாட்டுடை தலைவன் உலா வருவதாக பாடப்படக்கூடிய ஒரு இலக்கிய வகைமையாக இருக்கிறதுனால இதுக்கு உலா அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க. அப்போ பாட்டுடை தலைவன் அப்படின்றவன் யார் யார் அப்படின்னும் போது 12 பாட்டியலில் வந்து 54வது நூற்பா அதுக்கான வரையறையை சொல்லுது. என்ன அப்படின்னா, வேந்தர், கடவுளர், வீதி நூல் வலியுரை மாந்தர் கலிவெண்பாவிற்கு உரிய. அப்போ மன்னன் வரலாம், கடவுளர் வரலாம், மாந்தர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வீதி நூல் வலியுரை மாந்தர். அப்போ ஒரு சிறப்பு வாய்ந்த மக்கள்ல சிறந்த சான்றோர்கள் வந்து இடம்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலா இலக்கியம் வந்து கலிவெண்பாவால் பாடக்கூடியது. அப்போ பாட்டுடை தலைவனா யார் யார் வரலாம் அப்படின்ற இலக்கணத்தையும் பன்னிரு பாட்டியல் சொல்லுது. கூடவே உலாவிற்கான பாவகையும் கலிவெண்பா அப்படின்ற அந்த கலிவெண்பாவையும் பன்னிரு பாட்டியல் வரையறை செய்யுது. அப்போ மன்னன் வரலாம், கடவுளர்கள் வரலாம், மக்களில் சிறந்த சான்றோர்கள் வரலாம், குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடிய தலைமகன் அல்லது இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய தலைமகன், இவன் இந்த 4 பேர் தான் வந்து பாட்டுடை தலைவனாக இடம்பெற முடியும். உலாவில் வந்து பாட்டுடை தலைவனாக வரக்கூடியவர் வந்து 48 வயதிற்கு மேற்படாத வயதினா இருக்கணும். அதாவது 48 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக இருக்கக்கூடாது, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நபராக இருக்கணும் அப்படின்றது ஒரு வரைமுறை. இலக்கண நூல்கள் வழி உலாவிற்கான விளக்கங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். வரையறை தொல்காப்பியம் தான் முதல்ல. தொல்காப்பிய புறத்திணையில பாடான் திணைய விளக்கும் போது இந்த நூற்பாவை தொல்காப்பியர் பதிவு செய்கிறாரு. ஊரோடு தோற்றமும் உரித்தன மொழிப வழக்கொடு சிவனிய வகைமையான பாடப்படக்கூடிய ஆண்மகனுடைய ஒழுக்கலாற்ற விரித்திருக்கக்கூடிய விரித்து உரைக்கக்கூடிய பாடான் திணையில ஊரின் கண் உள்ள பெண்டிர் தலைவனிடத்து காதல் கொண்டதாக பாடப்பெறக்கூடிய ஒரு பொருண்மையில தொல்காப்பியர் வந்து வகைப்படுத்தியிருக்கிறாரு. பன்னிரு பாட்டில் பாட்டுடை தலைவன் உலாப்புற இயற்கையும் ஒத்த காமத்து இளையாள் வேட்கையும் களி ஒளி தழுவிய வெள்ளடி ஏலான் திரிபின்றி நடப்பது களி வெண்பாட்டே அப்படின்னு சொல்லி பன்னிரு பாட்டியல் வரையறை செய்து, வெண்பா பாட்டியல் திரிந்தெறிந்த பேதை முதல் எழுவர் செய்கை மறந்து அயர வந்தான் மருகென்று அரைந்த களி வெண்பா உலாவாம் அப்படின்னு வெண்பா பாட்டியல் ஒரு வரையறை சொல்லுது. நவநீத பாட்டியல் வந்து தெருவினில் பேதை முதல் எழுவோர்கள் திறத்து உவமை ஒருவனை ஏத்தும் கலிவெண் பாத்தான் உலாவாம் அப்படின்னு நவநீத பாட்டியல் இலக்கணம் சொல்லுது. இது எல்லாமே பாட்டியல் நூல்கள் வரையறை செய்யக்கூடிய அந்த வரிகளை நான் உங்கள்கிட்ட பதிவு செஞ்சிருக்கேன். பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ பாட்டுடை தலைவன் வந்து ஊரினுடைய பெயராலும் இயற்பெயராலும் இடம்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஊர் பெயரையும் இயற்பெயரையும் சேர்த்தும் உலாவினுடைய பெயராக வந்து வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 7 பருவ பெண்களினுடைய பெயர் வந்து கட்டாயம் வந்து கூறக்கூடாது. கலிவெண்பாவால் பாடப்படக்கூடியது. தசாங்கம் அப்படின்ற அந்த ஒரு 10 வகைமைகள் வந்து உலா இலக்கியத்தில் இடம்பெற்றிருக்கு. இந்த தசாங்கம் என்பது பாட்டுடை தலைவனுடைய 10 உறுப்புகளை சிறப்பு செய்யக்கூடியது. அது வந்து பெயர், நாடு, தலைநகர், மலை, ஆறு, தார், ஊர்தி, படை, முரசு, ஆணை, இப்படி 10 உறுப்புகளை சொல்கிறாங்க. சில இலக்கிய வரலாறுகளில் ஒவ்வொரு அந்த கூறுகளை மாற்றி மாற்றி பதிவு செய்கிறாங்க. உலா இலக்கியத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பவனி, உலாப்புறம், உலா மாலை, புற உலா, பெண்பார் கைக்கிளை. பெண்பார் கைக்கிளை அப்படின்ற பேர் என்ன அப்படின்னா, பெண்டிர் கொண்ட ஒருதலை காமத்தை பற்றியே இந்த உலா நூல்கள் வந்து பேசுறதுனால அதுக்கு வந்து பெண்பார் கைக்கிளை அப்படின்ற பெயரும் இருக்கு. உலா வர பயன்படுபவை எது அப்படின்னா தேர், குதிரை, யானை. இது மூணுத்துலேயும் தான் உலா வர முடியும். உலா பாடுவதில் வல்லவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். கோவை உலா அந்தாதிக்கு ஒட்டக்கூத்தன். அப்போ கோவை, உலா, அந்தாதி இது மூணுத்துலேயும் சிறந்தவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர் தான். உலா இலக்கிய வகைமை கூறுகள் அடிப்படையாக எங்கே உலாவிற்கான கூறுகள்லாம் இருந்திருக்கு அப்படின்னா காப்பியங்களே நம்மளால பார்க்க முடியுது. சீவக சிந்தாமணியில கோவிந்தையார் இளம்பகத்திலையும் லக்கணையார் இளம்பகத்திலையும் உலாவிற்கான கூறுகள் இருந்திருக்கு. கம்பராமாயணத்துல உலாவியர் படலத்துல வந்து இருக்கு. அங்கே படத்துன்னு இருக்கு, படலத்துல இடம்பெற்றிருக்கு. பெருங்கதையில நகர்வளம் கொண்டது அப்படின்ற ஒரு பகுதியில உலாவிற்கான கூறு இடம்பெற்றிருக்கு. முத்தொள்ளாயிரத்துல 50, 51, 52, 86, 87, 100, 105, 117, 123, 126 இந்த பாடல்களில் உலாவிற்கான கூறுகள் இடம்பெற்றிருக்கு. திருநாவுக்கரசர் பாடிய திருவாதிரை திருப்பதிகம் பிற்கால உலா வகைமை, அந்த உலா வகைக்கான வடிவத்தினுடைய தோற்றுவாயா அமைந்திருக்கக்கூடிய ஒரு நுட்பத்தை நம்மளால பார்க்க முடியுது. அப்ப திருநாவுக்கரசர் பாடிய திருவாதிரை திருப்பதிகம் வந்து பிற்கால உலா வகைக்கான அந்த வடிவத்தினுடைய தோற்றுவாயா பார்க்கப்படுது. உலா இலக்கியத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா, மானிட பெண்டிர் இறைவன் மீது காதல் கொண்டனர் என கூறும் உலா நூல்களை கடவுள் மாட்டு மானிட பெண்டிர் நயந்த பக்கம் அப்படின்ற ஒரு துறைக்குள்ள அடக்குறாங்க. தலைவனது சிறப்பு, பெருமை முதலியவற்றை கூறி உலா செல்வதற்கு அவன் நீராடி அணிகலன்கள் அணிந்து உடன் வருவார் சூழ மங்கள வாத்தியங்கள் ஒலிக்க யாதேனும் ஒரு வாகனத்தில் ஏறி உலா செல்வதை கூறக்கூடிய வகையில பாடக்கூடிய பகுதிக்கு வந்து முன்னெழு நிலை அப்படின்ற சொல்லால் அழைக்கிறாங்க. 7 பருவ மகளிரையும் முறையே அவரவர் பருவத்திற்கு ஏற்ப விளையாடல்களை கூறி அறிமுகப்படுத்தி ஒவ்வொருவரும் தலைவனை கண்டு மையல் கொண்டு நோயுற்று வாடுவதாக பாடுவது வந்து பின்னெழு நிலை. இது வந்து தமிழகத்து மகளிரை வந்து வந்து ஒரு இழிவுபடுத்தக்கூடிய செயலா கடிந்து உலா அப்படின்ற இலக்கியத்தை வந்து யாரும் விரும்பலை. ஏன்னா வந்து அந்த பெண்களுடைய இழிவை பேசக்கூடியது அப்படின்னு ஒரு கருத்தாடல் நிலவி இருக்கு. அப்ப அதனாலதான் நச்சினார்க்கினியர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. இதில் வரக்கூடிய காதல் மகளிர் வந்து பரத்தையர் குல மகளிர் அன்று. அப்ப அந்த காதல் மகளிர் யார் அப்படின்னா பரத்தையர் கிடையாது அன்று அப்படின்னா ஒரு வெளிப்படையா சொல்றாரு. அதே மாதிரி பேராசிரியர் வந்து தன்னுடைய உரையில ஊரோட தோற்றமும் பரத்தையருக்கு அன்றி குல மகளிருக்கு கூறப்படாது. அப்ப காதல் மகளிர் வந்து கிடையாது, பரத்தையருக்கு தான் உண்டு அப்படின்னு பதிவு செய்யறாரு. அதே மாதிரி பெருங்கதையிலும் உத்தம மகளிர் ஒழிய, அதாவது குல மகளிர் ஒழிய அவங்கள தவிர்த்த மற்ற மகளிர் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார். அப்ப அந்த 7 பருவ பெண்டிர் அப்படின்றவங்க யார் அப்படின்னு உங்களால உள்வாங்கியிருக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். 7 பருவ பெண்டிரினுடைய அந்த வயதை வந்து 12 பாட்டில் வந்து கீழ்காணுமாறு குறிப்பிடுது. 7 நிலையும் இயம்பும் காலை பேதை பெதும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம் பெண் பெண் என பார்ப்படு மகளிர் பருவத்து ஆதல் நோக்கி உரைப்பது நுண்ணியோர் கடனே. இது வந்து 12 பாட்டியல் வந்து சொல்லக்கூடிய அந்த 7 பருவ பெண்டினுடைய அந்த நிலைப்பாட்டை பதிவு செய்யக்கூடிய ஒரு நூற்பா. அப்போ பேதை அப்படின்றது 5 வயது முதல் 7 வயதுக்கு உட்பட்ட அந்த பருவத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு வந்து பேதைன்னு பேர். பெதும்பை அப்படின்னா 8 முதல் 11 வயதுக்கு இடைப்பட்ட பெண்ணுக்கு பெதும்பை. மங்கை அப்படின்னா 12 to 13, மடந்தைனா 14 முதல் 19 வயது, அறிவைனா 20 முதல் 25, தெரிவைனா 26 முதல் 31 வயது வரைக்கும், பேரிளம் பெண் அப்படின்னா 32லேருந்து 40 வயது வரைக்கும். இந்த அட்டவணை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் 5 வயதுல தொடங்கி 40 வயதுல முடியுது. இதை மறந்துடக்கூடாது. உலா நூல்களில் ரொம்ப முக்கியமான முதல் உலா நூலாக பார்க்கப்படுறது எது அப்படின்னா திருக்கைலாய ஞான உலா. இதனுடைய ஆசிரியர் வந்து சேரமான் பெருமாள் நாயனார். இந்நூல் வந்து 12 திருமுறைகளில் 11வது திருமுறைகளில் இடம்பெற்றது. உலா நூல்களில் முதல்ல தோன்றியதுனால இதுக்கு வந்து ஆதி உலா அப்படின்ற ஒரு பெயரும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் இறைவனுடைய பெருமையை பேசக்கூடிய உலா அப்படின்ற முறைமையில இதுக்கு வந்து தெய்வீக உலா அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டு. சிறந்த ஓசை நயமும் கருத்தாளமும் கொண்டதா இந்த திருக்கைலாய ஞான உலா விளங்கிட்டு இருக்கு. உலா தொடர்பான நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ மூவர் உலா ஒட்டக்கூத்தரிலிருந்து, சிவந்தெழுந்த பல்லவராயன் உலா படிக்காசு புலவர், சொக்கநாதர் உலா தத்துவராயர், திருக்குற்றாலநாதர் உலா திரிகூடராசப்ப கவிராயர், திருக்கழுக்குன்றத்து உலா அந்தக கவி வீரராகவ முதலியார், திருவாரூர் உலா அந்தக கவி வீரராகவ முதலியார், திருக்காளத்தி உலா சேறை கவிராச பிள்ளை, திருவெங்கை உலா சிவபிரகாச சுவாமிகள், திருவானைக்கா உலா காளமேக புலவர், திருத்தணிக்கை உலா கந்தப்பையர், திருவிடை மருதூர் உலா திருச்சிரபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, செப்பறை உலா கூத்த தேசிகர், நெல்லை வேலவர் உலா சரவணமுத்து புலவர், அழகிய நம்பி உலா திருக்குறுங்குடி அழகிய நம்பிராயர், மதுரை சொக்கநாதர் உலா திருமலைநாதர், ஏகம்பரநாதர் உலா இரட்டையர்கள், ஞான உலா வேதநாயக சாஸ்திரி, ஆளுடைய பிள்ளையார் திருவுலா மாலை, நம்பியாண்டார் நம்பி, காமராசர் உலா ஆ கு ஆதித்தர், தமிழன் உலா அரங்கசாமி, பெரியார் பேருலா மருத்துவன் மறையரசன், கலைஞர் உலா பாவலேறு சா பாலசுந்தரனார், எம்ஜிஆர் உலா கவிஞர் முத்துலிங்கம். இது எல்லாமே உலா தொடர்பான உலா நூல்களும் அதனுடைய ஆசிரியர் பெயரும் பார்த்தோம். இது தவிர்த்த எண்ணற்ற உலா நூல்கள் வந்து தோன்றியிருக்கு. அதையும் வந்து உங்களால் படிக்க முடியும் அப்படின்னா கட்டாயம் பார்த்துக்காங்க. இந்த தகவலோட உலா இலக்கியம் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். கட்டாயம் இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.